ஏன்னா சித்தாந்தத்தில் முப்பொருள் உண்மையை நாம் எல்லாம் பார்க்குறோம். பதி, பசு, பாசம். பதி என்றால் கடவுள் ஒருவன் தான். விநாயகராக இருந்தாலும் சரி, முருகனாக இருந்தாலும் சரி, தட்சிணாமூர்த்தி இருந்தாலும் சரி, எல்லாம் கடவுள் ஒருவர் தான். அவதாரங்கள் தான் பல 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 வேடமாகும் பரன்னாரி பாகன் என்று ஞானசம்பந்தர் சொல்வது போல இறைவன் பல பல வேடத்தில் காட்சி கொடுக்குறார். விநாயகர் பெருமான் ஏன் அவதாரம் எடுக்கிறார்னா, கசமுகாசுரனை வதம் செய்வதற்காக அவதாரம். அதே போல் முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்வதற்காக அந்த அவதாரம் எடுக்கிறார். ஏன்னா கடவுள் ஒருவர் தான், சிவபெருமான் ஒருவர் தான் கடவுள். இந்த கடவுளை தான் நாமெல்லாம் தினந்தோறும் வழிபட வேண்டும். ஏன்னா பதி, பசு, பசு என்றால் உயிர்கள். உயிர்கள் வந்து நாம் இப்போ கணக்கிட முடியாது, எத்தனை உயிர்கள்னு சொல்ல முடியாது. இப்போ கொசு இருக்குது, எத்தனை கொசுன்னு எண்ண முடியுமா? கரையானை எண்ண முடியுமா? எத்தனை செடி மரம் கொடி செடி எல்லாம் நாற்று எல்லாம் எண்ண முடியாது. எல்லாம் உயிர்கள் பல. பாசம்தான் நம்மளை வந்து தடுக்குது. ஆணவம், கன்மம், மாயை எல்லாம் ஆணவத்திலே நாமெல்லாம் அழுந்தி கிடந்தோம். இந்த உடம்பே இல்லாத ஒரு நிலையில் நம்ம இருந்தோம். இந்த பெருமானுடைய கருணையினால் இறைவன் நமக்கு இந்த உடம்பை கொடுக்கிறார். இந்த உடம்பு மட்டும் இல்லை, எல்லா உடம்பும் நாம் பார்க்குறோம். 84 லட்சம் யோனி இருக்கிற உடம்பு. மாணிக்க வாசகரே திருவாசகத்திலே பாடுகிறார். புல்லாகி கூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராகி முனிவராய் தேவராய் எல்லா நின்றை தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன். எல்லா பிறப்பும் பிறந்து, இதான் மனித பிறவி மட்டும் பிறவில்லை, எல்லா பிறவியும் நம்ம பிறந்து இழைச்சிருக்கோம். ஏன்னா யுகங்கள்லாம் நம்மெல்லாம் பார்க்குறோம். கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம், இதுமாரி 4 யுகங்கள் முடிந்து முடிந்து நம்ம தோன்றிக்கிட்டே இருக்கிறது. எத்தனை கோடி ஆண்டுகளுக்கு பிறகு நம்ம இந்த மனித பிறவி நமக்கு கிடைத்திருக்கிறது. மனித பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தை என்று திருநாவுக்கரசு சுவாமி தேவாரத்தை அருமையாக பாடுகிறார். இப்படிப்பட்ட உயர்ந்த ஒரு நமக்கு பிறவி கிடைத்திருக்கிறது. இந்த பிறவியிலே இருந்து கொண்டு நாமெல்லாம் நல்லதே செய்யணும், நல்லதே நினைக்கணும், அவ்வளோதான். எந்த உயிருக்கும் நாம் துன்பம் செய்யக்கூடாது. துன்பம் செய்தால் இது என்ன பாவமாகிய வினை வந்து நம்மளை வந்து தாக்கும். புண்ணியம் செய்தால் புண்ணியமாக அந்த வினை வந்து நமக்கு சந்தோஷத்தை படுத்த, அவ்வளோதான். ரெண்டுமே வினைதான். பாவமும் வினைதான், புண்ணியமும் வினைதான். பாவத்தின் பலன் துன்பத்தை அனுபவிக்கிறோம். இப்போ கை இல்லை, கால் இல்லை, கண் பார்க்க முடியல, இதெல்லாம் ஒரு பாவமாகிய வினைகள் தான். இந்த வினைகளை நம்ம அனுபவிக்கிறோம்.
வாழ்க்கையில் நம்ம சந்தோஷமாக வாழணும்னா புண்ணியம் செய்யணும். இந்த புண்ணியம் நான்கு வகையான புண்ணியங்கள்லாம் திருமூலர் அருமையாக சொல்லுகிறார். யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, அந்த பெருமானுக்கு ஒரு பச்சிலை சாத்துங்க. இந்த வில்வ இலை சாத்த பெரிய புண்ணியம். விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல்லை சாத்தினா பெரிய புண்ணியம். இதெல்லாம் ஒரு புண்ணியம் கிடைக்கும். யாவர்க்குமா பசுவுக்கு ஒரு வாய். இந்த பசுவில எல்லா தெய்வங்களும் அந்த ஒரு இருக்குது. அந்த பசுவை கும்பிட்டு வழிபட்டாலே ஒரு கைப்பிடி புல்லு கொடுத்தாலே பெரிய புண்ணியம் நமக்கு கிடைக்கும். யாவர்க்குமாம் உண்ணும்போது ஒரு கைப்பிடி என்று சொல்வது போல, யாராக இருந்தாலும் பசினே வந்தால் நம்ம வீடு தேடி வந்தால் அவருக்கு நம்மளால் முடிந்த அளவு சாப்பாடு கொடுக்கணும். இந்த காரைக்கால் அம்மையாரெல்லாம் பாருங்கள், வருகின்ற அடியார்களுக்கு அன்னதானம் பண்ணார். ஒரு நாள் அவர் வீட்டுக்கே சிவபெருமானே எழுந்தருளினார். அந்த மாம்பழத்தை வச்சு திருவிளையாடல் செய்தெல்லாம் நம்ம பெரிய புராணத்தில் நம்மலாம் பார்க்குறோம். நம்ம யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரை தானே என்று சொல்ல நல்ல சொற்களை நாமெல்லாம் எடுத்து இந்த காலகட்டத்தில் நம்ம குழந்தைகள் முதல் பெரியவர்கள் எடுத்து சொல்லிக்கொண்டே இருக்கணும். ஏன்னா நல்லது எது, கெட்டது எது, இந்த பஞ்சமா பாதங்கள்லாம் நம்ம செய்யக்கூடாது, கொலை செய்யக்கூடாது, சூதாடக்கூடாது, திருடக்கூடாது, இதெல்லாம் நம்ம பஞ்சம பாதங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது. இதெல்லாம் எடுத்து சொல்கிறதுக்கு ஒரு நல்ல புலவர் ஒரு இருக்கணும். இருந்தால் தான் நமக்கு சைவ சித்தாந்தம் இந்த திருமுறையெல்லாம் நம்மெல்லாம் இன்றைக்கி படிக்கிறோம். மாதம் மாதம் படிக்கிறோம், சைவ சித்தாந்தம் படிக்கிறோம், திருமுறை படிக்கிறோம். திருமுறைகள்லாம் நம்மளால் முடிந்த அளவு வாய் விட்டு ஓதணும். ஏன்னா 12 திருமுறைகளும் நமக்கு கிடைத்திருக்கிறது. ஞானசம்பந்த பெருமாள்லாம் பாருங்கள், சீர்காழியில் 3 வயது குழந்தையாக இருக்கும்போது அந்த ஞானசம்பந்த பெருமான் இந்த தோடுடைய செவியன் விடை ஏறியோர் தூமன் மதிசூடி காருடைய சுடலை பொடி பூசியன் உள்ளங்கவர்கள்வன் ஏடுடைய மலரான் முனை நாட்பணிந்து ஏத்து அருள் செய்த வீடுடைய பிரமாபுரம் ஏவிய பெம்மான் இவனன்றே என்று அந்த 3 வயது குழந்தை பாடியது. இதெல்லாம் நமக்கு கிடைத்திருக்கிறது. இந்த திருமுறையெல்லாம் நமக்கு கிடைத்திருக்கிறது. இந்த திருமுறையெல்லாம் நம்ம ஓதணும். ஓதுனா தான் நம்முடைய வினை கழியும். இல்லைன்னா வினை அப்படியே தான் இருக்கும். இந்த அனுபவித்து அனுபவித்து கஷ்டப்பட்டு துன்பத்தை அனுபவிக்கணும். தான் இறைவனை நாம் வாழ்த்து கொண்டு வாழ்த்து கொண்டே இருக்கணும். வாழ்த்தவாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவி துதியாதே வீழ்த்த வாவினே நெடுங்காலமே என்று சொல்வது போல நம்ம நீண்ட நாள் வாழ வேண்டுமானால் இறை வழிபாடு, அந்த எந்த உயிருக்கும் நம்ம துன்பம் செய்யக்கூடாது. அதெல்லாம் நம்ம கடைப்பிடிக்கணும். ஏன்னா ஆன்மா தூய்மை அடையணும். தூய்மை அடைவதற்காகத்தான் இந்த வழிபாடு, திருமுறைகள், சைவ சித்தாந்தம் படிக்கிறது, பூஜை செய்வது, அனுஷ்டானம் செய்வது, இதெல்லாம் மன தூய்மை அடையும். இதான் வள்ளுவரே சொல்லுகிறார், மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அரண் ஆவல நீரவர என்று வள்ளுவரே சொல்லியிருக்கிறார். எல்லா அறங்களையும் விட சிறந்து இந்த மன தூய்மை. மன தூய்மை அடைந்து விட்டால் இந்த ஆன்மா தூய்மை அடைந்து இறைவனுடைய திருவடி சேரலாம்.
ஏதோ கடவுள் ஏதோ கோயிலில் தான் இருக்கான் நம்ம நினச்சிருக்க கடவுள் எல்லா உயிர்களிடத்தையும் இறைவன் இருக்கிறான், நம்ம உள்ளத்திலையும் இருக்கிறான். அது நமக்கு தெரியலை. இப்படி மரத்தில் நெருப்பு இருக்குன்னா தெரியுதா? தெரியல. அது பக்குவப்பட்ட காஞ்ச உடனே இந்த மரத்தில் நெருப்பு இருக்கிறது நமக்கு தெரியுது. அது போல் உள்ளத்திலையும் இறைவன் இருக்கிறான். இந்த மாணிக்கவாசகரே பாடுகிறார், இமைப்பொழுதும் என்னெங்கில் நீங்காதான் தான், நம்மை விட்டு நீங்காதவர் கடவுள் ஒருவர் தான். அந்த பெருமான் தான் நம்மை விட்டு நீங்காதவர். அந்த பெருமானை நம்மெல்லாம் தினந்தோறும் நம்மால் முடிந்த அளவு நம்ம வணங்க வேண்டும். ஏன்னா நாம் இந்த உலகத்திலே நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இந்த உலகம்தான் நிலையில்லாததான், எல்லாமே நிலையில்லாத. இந்த உலகமும் நிலையில்லாததான், நம்ம இந்த உடலும் நிலையில்லாதது. இந்த உலகம் ஒரு நாளைக்கு தோன்றி நின்று அழியக்கூடியது. அழியக்கூடிய ஒடுங்குதல். அது இப்போ நம்மெல்லாம் பார்க்குறோம், இந்த உடம்பை கொஞ்சம் நாளைக்கு இருக்கிறோம், இன்னும் ஒரு வயசு இருக்கிறோம்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். குழந்தையாக இருக்கும்போது இறப்பு வந்துவிடுது. குழந்தை ஒரு ஆற்றுல கடலில் போகும்போது இறந்து போகுது, ரோட்டில் போகும்போது குறுக்க அடிபட்டு இறந்து போகுது. இதெல்லாம் நம்மெல்லாம் கண்கூடாக பார்த்து கொண்டே இருக்கிறோம். அதான் இறப்பு எப்போ வருதுன்னு நமக்கே தெரியாது. என்ன உறங்குவது போலும் சாக்காடு உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு என்று வள்ளுவர் சொல்வது போல இந்த உடலை விட்டு நீங்குவது இறப்பு. அதுதான் உயிர் ஒன்று என்றும் உள்ளது தான், அழியாதது தான். இறைவனைப் போல அழியாத இறைவன் என்றிருக்கின்றானோ அதுபோல உயிர்களெல்லாம் இருக்கின்றன. உயிர்களை யாரும் படைக்கவில்லை, இறைவனை யாரும் படைக்கவில்லை. இறைவன் நமக்கு இந்த உயிருக்கு இந்த உடம்பை கொடுக்கிறான். இந்த உடம்பை நமக்கு தேவைப்படுகிறது. கண்ணால் பார்க்குறோம், காதால் கேட்குறோம், வாயால் பேசுகிறோம். இதெல்லாம் நமக்கு உடம்பு இருந்தால் தானே செய்ய முடியும். உயிர் மட்டும் இருந்தால் நம்ம செய்ய முடியுதா? செய்ய முடியும். இதெல்லாம் இறைவன் நமக்கு அந்த உடம்பை கொடுத்துருக்கிறார். இந்த உடம்பை நாம் பாதுகாக்கணும். பாதுகாக்கிறதுக்கு தான் இதெல்லாம் நம்ம கடைப்பிடிக்கணும். இந்த உடம்பார் அழியின் உயிரார் அழிவர் திடம்பட மெஞ்ஞானம் சேரோ மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்து உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் என்று திருமூலர் சொல்லியிருக்கிறார். அந்த உடம்பு மிக முக்கியமானது. இந்த உடம்பில் இருந்து கொண்டு இதெல்லாம் நம்ம கடைப்பிடித்து வந்தோம்னால் நம்ம வாழ்க்கையில் நம்ம சந்தோஷமாக வாழலாம். இப்போ நாமெல்லாம் காலை மாலையில் இந்த அனுஷ்டானங்கள்லாம் கடைப்பிடிக்கிறோம். நம்மளால் அந்த புத்தகங்கள்லாம் இருக்குது, நேற்று புலவர்கள்லாம் சொல்லியிருப்பார்கள். அதுபோல் நம்ம திருநீர் அணிவது பெரிய புண்ணியம். திருநீர் அணிந்தாலே பெரிய புண்ணியம் என்று திருமூலரே சொல்லியிருக்கார். கங்காளன் பூசும் கவச திருநீற்றை மங்காமல் பூசி மகிழ்வறியாமல் தங்கா வினைகளும் சாரும் சிவகதி சிங்காரமான திருவடி சேரு. அந்த திருநீர் அணியணும், உத்திராக்கம் அணியணும், ஐந்தெழுத்தை நாம் நினைக்கிறோம். நினைப்பவர் மனம் கோயிலாக கொண்டவனே என்று திருமுறைகள் நமக்கு எடுத்து காட்டுகிறது. 12ஆவது சூத்திரங்கள்லாம் நமக்கு மிகுண்டார்கள் எல்லாம் நமக்கு இருக்குது. செம்மலர் நோந்தால் சேரல் ஒட்டா அம்மலம் களி அன்பருடு மறி மாலர நேயம் மலிந்தவர் வேடமும் ஆலயந்தானும் அரணனத் தொழுமே என்று 12வது சூத்திரம்லாம் கடைப்பிடிக்கணும். எல்லாம் திருநீர் அணியணும், உத்திராக்கம் அணியணும், ஐந்தெழுத்தை நினைக்கணும். நம்ம தினந்தோறும் நம்மால் முடிந்தளவு கோயிலுக்கு போவோம். ஏன்னா இந்த நிலையில்லாத உலகத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இதான் நிலை பெறுமாறு எண்ணுதியே நெஞ்சே நீ வா எத்தனை எம்பிரானுடைய கோயில் புக்கு புலர்வகை முன் அழகிட்டு மெழுக்கு மெட்டை பூமாலை புனைந்து ஏத்து புகழ்ந்து பாடி தலையார கும்பிட்டு கூத்துமாடி சங்கரா சய போற்றி போற்றி என்றும் அலைபுணர் செய்ய செஞ்சடையும் ஆதி என்றும் ஆரூரா என்றென்றே அலரா நிலை என்று திருநாவுக்கரசு சுவாமிகள் தேவாரம் பாடியிருக்கார். திருநாவுக்கரசு சுவாமிகள்லாம் உழவாரப் பணியும் செய்திருக்கார், திருமுறைகளும் பாடியிருக்கார். இந்த திருமுறைகள்லாம் நம்ம தினந்தோறும் ஓதணும், நம்மால் முடிந்த அளவு. உழவாரப் பணியும் நம்மால் முடிந்த அளவு நம்ம செய்யணும். நம்மால் முடிந்த அளவு நம்ம இதெல்லாம் நம்ம கடைப்பிடிக்கணும். கடைப்பிடித்து தான் நம்ம வாழ்க்கையில் நம்ம சந்தோஷமாக வாழலாம். வையத்தில் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்தில் வைக்கப்படும் என்று வள்ளுவர் சொல்வது போல எப்படி வேண்டுமானாலும் வாழ்வது வாழ்க்கையாகாது. இப்படித்தான் வாழ வேண்டும் என்று நெறிகள்லாம் சொல்லியிருக்கு. சரியை, கிரியை, யோகம், ஞானம் இதெல்லாம் நம்ம கடைப்பிடித்து வரணும். கடைப்பிடித்து வந்தால் தான் இந்த ஆன்மா வந்து பக்குவம் அடையும். பக்குவம் அடைந்தால் தான் நமக்கு அந்த மீண்டும் மீண்டும் நமக்கு பிறவி இல்லாமல் இருக்கும். என்னென்ன பிறவி எடுத்து எடுத்து நம்ம துன்பப்படுகிறோம். இந்த வள்ளுவரே சொல்கிறார், பிறவி பெருங்கடல் நீந்தவர் நீந்தார் இறைவனடி சேராதார் என்று போல இந்த பிறவியாகிய பெருங்கடலை கடப்பதற்கு ஒரு பிறவி நமக்கு இந்த மனித பிறவி கிடைத்திருக்கிறது. மனித பிறவியிலே இருந்து கொண்டு இதெல்லாம் நம்ம கடைப்பிடிக்க வேண்டும். நம்ம காலை மாலையெல்லாம் அனுஷ்டானங்களை நம்மால் முடிந்த அளவு நம்ம செய்யணும். இந்த திருநீர் அணியணும். திருநீரெல்லாம் நம்ம அணிவதற்கு அந்த சங்கீத 11 மந்திரங்கள்லாம் இருக்குது. அது மாரி பூஜை செய்வதற்கு அந்த 11 மந்திரங்களை தான் அந்த அரிக்கை வட்ட பாத்திரங்கள்லாம் செய்து கூட்டி இதெல்லாம் நம்ம முடிந்த அளவு நம்ம செய்யணும். இப்போ திருநீரை நாமெல்லாம் முதல்ல நம்ம விநாயகர் பெருமானை வணங்கினோம். ஓம் மகா கணபதி நமக என்று, இந்த ஓம் சிவ குருவே நமக என்று கும்பிட்டோம்னா இப்போ திருநீரை நம்ம இந்த மிருக முத்திரையாக எடுத்துக்கணும். இந்த மோதிர விரல், நடுவிரல், கட்ட விரல் இந்த எடுத்து இந்த திருநீரை எடுத்து நம்ம உள்ளங்கையில் வச்சுக்கொண்டு இந்த சங்கீதாகிய 11 மந்திரங்களை நம்ம ஜெபிக்கணும். ஓம் ஈசானமுத்தாய நமக, ஓம் தற்புருஷோகராய நமக, ஓம் அகோர ஹிருதாய நமக, வாமதேவாய நமக, சத்யோசாதாய முத்தாய நமக, ஓம் இருதயாய நமக, ஓம் சிரசே நம, சிகாய நம, கவசாய நம, மித்ராய நம, ருத்ராய நமக அப்படின்னு சொல்லி தண்ணீரை விட்டு அந்த ஒரு சொட்டு அந்த குழைத்து ஓம் கவசாய நமக என்று குழைத்து சிரசில் ஒரு தரம் ஓம் ஈசான முத்தாய நமக, ஈசான முத்தாய நமக, நெற்றியில் ஓ தற்புருஷோகராய நம, தற்புருஷோகராய நம, தற்புருஷோகராய நமக. மாறு மேலே ஓம் அகோர ஹிருதாய நம, அகோர ஹிருதாய நம, அகோர மேலே வாமதேவாய நமக. பாக்கியெல்லாம் சத்யோசாதம் முத்தாய், சத்யோசாதம் முத்தாய நம, சத்யோசாதம் முத்தாய நமக, சத்யோசாதம் முத்தாய நமக, சத்யோசாதம் முத்தாய நம, சத்யோசாதம் முத்தாய நம, சத்யோசாதம் முத்தாய நம, சத்யோசாதம் முத்தாய, சத்யோசாதம் சத்யோசாதம் முத்தாய. இப்படி 16 இடங்களில் இந்த மந்திரங்களை சொல்லி நம்ம திருநீர் அணியணும். இது காலை மாலையில் நம்மால் முடிந்த அளவு நம்ம ஒரு விளக்கு ஏற்றி வைத்துக்கொண்டு ஒரு ஆசன பாயை போட்டு உட்காந்து அதில் உட்காந்து எல்லாம் நம்ம செஞ்சு இந்த ஐந்தகத்தை நம்ம நினைக்கிறோம். நம சிவாய சிவாய நம சிவாய நம என சிந்தித்திருப்போர்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை என்று ஔவையாரே பாடியிருக்கார். இதெல்லாம் நம்ம கடைப்பிடித்து வந்தோம்னா பூஜை செய்கிறெல்லாம் இந்த அதுக்குரிய பாத்திரங்கள்லாம் நம்ம வச்சு பண்ணணும். 4 கட்டங்கள்லாம் இருக்குது. சாமானிய அர்க்கியம், பார்த்திய அர்க்கியம், ஆசிரம அர்க்கியம், விசேட அர்க்கியம், 4 அர்க்கியம்லாம் வச்சுக்கிட்டு இந்த சங்கீதா மந்திரங்கள்லாம் சொல்லி அந்த பூவை போட்டு இந்த குடங்கள்லாம் வச்சு சந்தனம் புஷ்பம் எல்லாம் போட்டு அர்க்கியங்கள்லாம் கூட்டணும். கூட்டி வச்சு நம்மளால் முடிந்த அளவு இந்த லிங்கத்தை வச்சு நம்ம அபிஷேகம் பண்ணலாம். நம்மளால் முடிந்த அளவு அபிஷேகம் செய்யலாம். பால் செய்யலாம், தயிர் செய்யலாம், அப்புறம் பஞ்சாமிர்தம் செய்யலாம், மாப்பொடி, மஞ்சள் பொடி, திருப்பொடி எல்லாம் செய்யணும். நம்மளால் முடிந்த அளவு நம்ம செய்து அதை அபிஷேகம் செய்து வந்தால் நமக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கும். ஏன்னா புண்ணியம் செய்வார்க்கு பூ உண்டு நீர் உண்டு அண்ணல் அது கண்டு அருள் புரியானிற்கும் என்னிலி பாவிகள் என்கிறேன் நன்னெறியாமல் நழுவுகின்றாரே என்று திருமூலர் சொல்லியிருக்கார். இதெல்லாம் நம்ம கடைபிடித்து வந்தோம்னால் நம்ம இந்த ஆன்மா வந்து தூய்மை அடையும். நாங்கள் ஆகையால் நம்ம எந்த உயிருக்கும் நம்ம துன்பம் செய்யக்கூடாது. ஆடாக இருந்தாலும் சரி, மாடாக இருந்தாலும் சரி, கோழியாக இருந்தாலும் சரி, இந்த மாமிச உணவுகள்லாம் நம்ம சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டா என்ன பாவம், பாவத்தின் பலன் நம்ம துன்பத்தை அனுபவிப்போம். துன்பமின்றி துயரின்றி என்று நீர் இன்பம் வேண்டில் இராப்பகல் ஏத்துமின் என்று திருமண சுவாமி தேவாரத்தில் தான் பாடுகிறார். இந்த துன்பமெல்லாம் யார் செய்தது? எல்லாம் நாம் செய்ததான் வரும். நாம் என்ன செய்கிறோமோ அதுதான் நமக்கு திருப்பி வரும். பிறர்க்கின்னா முற்பகல் செய்யும் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும் என்று வள்ளுவர் சொல்வார். நாம் என்ன செய்கிறோமோ, பாவம் செய்தாலும் சரி புண்ணியம் செய்தாலும் சரி, அந்த பலனை இறைவன் நமக்கு ஊட்டுகிறான். அந்தந்த உயிருக்கு இறைவன் ஊட்டுகிறான். அவ்வளோதான். இதெல்லாம் நம்ம தெரிந்து கொண்டு வாழ்க்கையில் வாழ்ந்து இறைவனுடைய திருவடி சேரலாம் என்று சொல்லி இங்கே வந்திருக்கின்ற அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் அந்த நடராஜ பெருமானுடைய அருளும் மசாயமூர்த்தி அருளும் கிடைக்க வேண்டும் சொல்லி உங்களை எல்லாம் வாழ்த்துகிறேன். சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே.
மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
பாகம் ஆனாய் போற்றி.
சிவா திருச்சிற்றம்பலம். சரி.